போலீஸை முறைக்கிறான். மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வண்டியில தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தா முறைக்கிறான். முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணமாடா ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒன்னும் ஒழுங்கா அடிக்கல, நாலு தட்டு தட்டினாங்க.
விசிகாவினுடைய அராஜக போக்கு, உண்மை முகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவனுடைய உண்மை முகம் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அதாவது வந்து இத்தனை நாளாக பூசி மூழ்கி நான் வந்து சமத்துவமான தலைவர், நான் வந்து புத்த மதத்தை பின்பற்றுவேன், நான் வந்து ஒரு அப்பாவி, எங்களெல்லாம் வந்து அடக்குறாங்க, எங்களெல்லாம் வந்து ஒடுக்குறாங்க, நாங்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கெல்லாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பாவத்தை பாவப்பட்ட பிம்பத்தை ஒரு உருவாக்க நினைச்ச விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய உண்மை முகம் அப்படின்னு சொல்றோம் தெரியுமா, ஒரு அரக்க குணம்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த அரக்க குணம் வந்து இன்னைக்கு திருமாவளவன் அவர்களுடைய அரக்க குணம் வந்து இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அதாவது என்ன சொல்ற, நான் முறைச்சா நான் அடித்தேன், முறைச்சா நீ அடிச்சிருவியா? முத கேள்வி அதானே வருது. அப்போ முறைச்சா நீ அடிச்சிருவியா? அப்போ அந்த அடிக்கிறதுக்கான தைரியத்தையும் தெம்பையும் இல்லை அந்த அதிகாரத்தையும் உனக்கு யார் கொடுத்தா? அப்போ நீ எம்பியா இருக்கின்ற அதிகாரத்தில் அடிச்சிங்களா? அப்போ இதை மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நல்லா புரிஞ்சுக்கிங்க. அவன் முறைச்சா நான் அடித்தேன், அப்போ முறைச்சா நீங்கள் அடிப்பீங்களான்னு நான் கேட்குறேன். நாங்கள் நம்ம கேட்போம், நியாயமான கேள்வி தான். முறைச்சா நீ அடிப்பியா? புகார் கொடு, தப்புனா அவன் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லு. நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், சட்டத்தை மதிக்கணும், சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டிய கடமை அந்த ரோட்டில் பைக்கை நிப்பாட்டி இருந்தார் தெரியுமா, அவரை விட உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதி, ஒரு கட்சியினுடைய தலைவர். அப்படி இருக்கும்போது அவன் என்ன முறைச்சான் அடித்தேன் என் பா அதாவது அங்கே நடந்ததை நம்ம எல்லாம் பார்க்குறோம். எப்படி அந்த ஆள் பைக்கில் போகிறாப்புல, அவர் பார்க்குறாரு, பார்த்தோன்னே இவர் திருமாவளவன் பார்த்துட்டு பைக்கை நவுட்லான்னு போகிறாரு. போகும்போது பின்னால் இருந்து ஒருத்தர் பைக்கை போகிற ரோட்டை அந்த பைக்கை பிடிச்சி ரோட்டில் தள்ளி அந்த பைக்கை உடைக்கிறாரு. கட்சிக்காரங்க போய் அடிக்கிறாங்க. அங்கே அவர் அடிக்கிறத நம்ம வந்த வீடியோலேயே பார்க்குறோம், கண்டி அடிச்சிருக்காங்க. அவர் பார் கவுன்சிலுக்குள்ளே ஓடுறாரு, அங்கேயும் போய் உள்ள அவருக்கு மேலே தாக்குதல் நடந்தது சொல்லப்படுறாரு. அப்போ நியாயப்படி நிறைய எஃப்ஐஆர் போட்டிருக்கணுமா இல்லையா? குறைஞ்சபட்சம் திருமாவளவன் மேலே எஃப்ஐஆர் போடலனா கூட அவருக்கு அந்த தாக்குதல் நடத்தினாங்களா அந்த கட்சி, அவருக்கு மேலே எஃப்ஐஆர் போட்டு வழக்கு பதிவு செஞ்சிருக்கணுமா இல்லையா? ஏன் இது வரைக்கும் செய்யலை? அப்போ அதை நியாயப்படுத்துகிற மாதிரி பேசுறாரு. என்ன பேசுறாரு? அவன் என்னை பார்த்தான், முறைச்சான், நான் அடித்தேன். அப்போ இதே இதே எடப்பாடி போட்டால் செஞ்சிருவாங்களா ஸ்டாலின்? ஏங்க யார் போய் செஞ்சிருந்தாலும் தப்பு தாங்க. இப்போ ஸ்டாலினே போறாரு, அவர் ஒருத்தர் நின்று பார்க்குறாரு, முன்னாடி போகிற பைக் தப்பு தானே, அது எப்படி நியாயப்படுத்த முடியும்? நீ யார் பண்ணியிருந்தாலும் தப்பு தான். அதாவது அவர் போனால் செய்வியா, இவர் போனால் செய்வியானா அப்போ நீங்கள் உங்களை உங்களை வந்து ஒரு மகுடம் சூட்டாத ஒரு மகாராஜாவா திருமாவளவன் தன்னை நினச்சிக்கிட்டு இருக்காரா? என்னவா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள்? மக்கள் பிரதிநிதியாக நினைக்கல, அப்போ ஏழை மக்களுக்கான பங்காளனா நீங்கள் நினைக்கல, அப்போ என்னவா நீங்கள் உங்களை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? முறைச்சா என்ன முறைச்சா அடித்தேன், அந்த வார்த்தையை நீங்கள் பாருங்க, முறைச்சான் அதனால அடிச்சாங்க அப்படின்னா, ஐயோ முறைச்சா அடிப்பாங்களே ஏன்னு தான் கே கேட்கணுமா இல்லையா? நீங்கள் வந்து என்ன சொல்ல, நான் வந்து ஏழைகளுக்காக உழைக்கிறேன், பாமர மக்களுக்காக உழைக்கிறேன், நாங்கள் வந்து நாங்கள் வந்து நல்ல ஒரு அனைத்து சமுதாயத்தினராக ஒரு கட்சி நடத்துகிறேன்னு சொல்லிட்டு சாதாரணமாக ரோட்டில் ஒரு பைக்கில் போகிறோன்னே இந்த மாதிரி பண்ணுறீங்க, உங்களோட திமிரை காட்டுறீங்க அப்படின்னா உங்களையெல்லாம் நாளைக்கு கூட ரெண்டு இடத்துல ஜெயிக்க வச்சுட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
தமிழகத்தில் இருக்க அகற்ற வேண்டிய கட்சி விசிகா கட்சின்ற அளவுக்கு இன்றைக்கி வந்து மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வந்து ஒரு ரெண்டு எம்பி நாலு எம்எல்ஏ வச்சுட்டே இவ்வளோ அராஜகம் உங்களால் பண்ண முடியும்னா அப்போ நீங்களாம் நாளைக்கு கூட ரெண்டு பேர் வந்துட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவாங்க? இன்றைக்கி தமிழக அரசு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, தமிழக முதலமைச்சர் இதெல்லாம் பார்த்து ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காருன்றது தெரிய வரல. ஒருவேளை அவங்க இத்தனை நாளாக நமக்கு விசிகா கொடுத்த முட்டு அந்த நன்றி கடனை திருப்பி திமுக செலுத்துதான் தான் பார்க்க வேண்டியிருக்கும். ஏற்கனவே திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப படு மோசமாக இருக்கும். இன்னைக்கு விசிகாவினுடைய உச்சக்கட்ட அராஜகத்தை நம்ம பார்க்குறோம். அந்த தலைவரே பேசுறாரு, முறைச்சான் அடிச்சான். அப்போ நீ உன் தொண்டனுக்கு என்ன சொல்லித்தர? உங்க கட்சியில் இருக்கவங்களுக்கு நீங்க என்ன சொல்லி தரீங்க? எதை அடிப்படையாக வச்சு நீங்க சொல்றீங்க? ஏற்கனவே அடங்கமறு அத்துமீறுன்னு சொல்லி அராஜகத்தை கட்டு கட்டழுத்து விட்டுறீங்க. ஒவ்வொரு விசிகா மேலேயும் பத்து கேஸ் இருக்கணும்னு சொல்லி சொல்லி தரீங்க. அப்போ நீங்க என்னதான் சொல்லி தரீங்க? படிச்சு முன்னேறு, ஒரு வாழ்க்கையில நல்லா வரணுன்ற எதையுமே சொல்லி தரல. அடி உத கொலை பண்ணு, இப்போ ஜெயிலுக்கு போ, இதே நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா தமிழகத்தை ஒரு கலவர பூமியா வைக்கிறது மட்டும்தான் விசிகாவுடைய எண்ணமா அப்படின்ற கேள்வி வருதா இல்லையா? ஒரு கட்சி தலைவர் பேச வேண்டிய பேச்சாங்க இது. அதாவது திருமாவளவன் மேல நமக்கு ஒரு நல்ல மதிப்பு இருந்துச்சு. அவர் பேசக்கூடிய பேச்சுகளும் செயல்பாடுகளையும் பார்க்க பார்க்கும்போது அவர் இத்தனை நாள் தமிழக மக்களை நடித்து ஏமாத்தி கொண்டிருந்தார்ன்ற எண்ணம் தான் நமக்கு தோணுது. ஏங்க நீங்க அதை அந்த வார்த்தையை பயன்படுத்துறதே திருமாவளவன் அவர்கள் தப்புங்க. நீங்க ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு தான் ஒரு கட்சி நடத்துறதா சொல்றீங்க. அப்ப நான் ஜாதி மதம் பார்த்து அடிக்கல, நான் முறைச்சான் அடிச்சேன்ற அந்த பேசிக்கா அந்த வார்த்தையே தப்புன்னு தான் நம்ம சொல்றோம். இதே எடப்பாடி யாரை பார்த்து செஞ்சாலும் தப்புன்றது தான் அந்த இடத்துல பாயிண்ட். ஏங்க ஒரு இடத்துல உங்க கட்சிக்காரன் அத்துமீறி தப்பு பண்றான்னா அந்த இடத்துல இறங்கி போய் எப்போ என்னப்பா ஒரு சின்ன பிரச்சனையை பெருசாக்குறீங்க, அதை முடிச்சு விடுங்கன்னு சொல்லணும். இல்லை இன்னைக்கு மேடையில் பேசும்போது என்ன நடந்திருக்கணும்? அந்த இடத்துல நடந்த சம்பவங்கள், உணர்ச்சி வசப்பட்டு நடந்த சம்பவங்கள், அதை மறந்து கடந்து போக வேண்டிய இடத்துல அதை நீங்கள் பூதி பெருசாக்காதீங்க ஊடகங்கள்னு சொல்லி எளிதாக கடந்து போகலாம். ஒரு உணர்ச்சி வசத்துல என்ன எங்கள் தொண்டர்கள் நடந்துக்கிட்டாங்க, அதை நம்ம கடந்து போவோம், அதை பெருசாக்காதீங்க அப்படின்னு எளிமையாக கடந்து போகலாம். ஆனால் முறைச்சான் அடித்தேன் அந்த வார்த்தையினுடைய நீங்கள் அந்த வார்த்தையினுடைய பிரயோகத்தை பாருங்க. அப்போ மனசுல ஒரு மனுஷனோட மனசுல எவ்வளோ வக்கரமான பேச்சுக்கள் இருக்கும், எவ்வளோ திமிரும் ஆணவத்தனமும் அந்த இடத்துல தெரியுதுன்றதை பாருங்க. உடனே நாங்களாம் திமிரா பேசக்கூடாது அப்படின்னு கேட்பாரு. நீ எதனாலும் தனியாக இருந்து பேசிக்கிறீங்க. ஒரு கட்சி தலைவராக இருந்து ஒரு ஒரு மக்கள் பிரதிநிதித்துவத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு எல்லா ஜாதி மக்களும் தான் உங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காங்க. அப்போ நடு ரோட்டில் நீங்கள் இவ்வளோ பெரிய அராஜகம் செய்வீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு நாங்கள் ஆட்சி அதிகாரத்தை கொடுக்கணும்னு தான் நமக்கு கேள்வி வருது.